புல்லை சாடிட்டா மக்களே, அந்த புல்லு அந்த பைத்தல் அங்கே வளரும். நம்ம
பைத்தேல பாருங்க மகளே எப்படி இருக்குன்னு.
மறக்காம வேலை பிடிச்சி இந்த ப்ளூ கலர் கார்டை தெறிக்க விடுங்க.
பாருங்க மகளே, நம்மளோட பைத்தே இந்த பைத்தையில மகளே நம்ம புள்ளி
மறக்காம லைக்கையும் தட்டிடுங்க
மகளே. அண்ணாச்சி எடுத்து தருவோம், புள்ளி சாலை தொடங்கி தருவாங்களே எப்படி அண்ணாச்சி.
இப்போ புல்லு என்ன மகளே சாப்பிட்ற மகளே, புல் இருந்தா மகளே அதை வாழினா மக்களே. நீங்கள் இந்த வீடியோ பாருங்க மக்களே, இன்னும் கொஞ்சம் பேருக்கு பகிர்ந்து ஷேர் மக்களே. பாருங்க மக்களே, அண்ணாச்சி கொத்தெல்லாம் பார்த்து மக்களே.
நான் இந்த நாள் என்ன பேசுவீங்களா வந்து பேசுவீங்க. இந்த இந்த காலையில் என்ன விஷயம் வர வர பார்த்தது புள்ளி சாபம் இந்த இந்த காலையில் பார்த்தது வீடியோ ஸ்கிப் பண்ண கடைசியும் பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு காலையில் வரும் நம்புகிறோம். அது பெஸ்ட்டாக ஆளுங்க சப்ஸ்கிரைப் பாருங்க.
பாருங்க மகளே, நம்மளோட பைத்தே இந்த பைத்தையில மகளே நம்ம புள்ளி சாட போகிற மகளே. ஏதா மகளே இந்த காலம் இல்லை வாங்க வரீங்க மகளே. இப்போ பார்த்தீங்கன்னா மகளே அண்ணாச்சி எடுத்து தருவோம், புள்ளி சாலை தொடங்கி தருவாங்களே எப்படி அண்ணாச்சி சாடி போகிறாருன்றதை பாருங்க மகளே. பாருங்க மகளே அண்ணாச்சி எப்படி கொத்தி போறாருன்னு. வா பியூட்டிஃபுல். பைத்தேல பாருங்க மகளே எப்படி இருக்குன்னு. பாருங்க மகளே, அண்ணாச்சி வீரபுரன் கொத்தி கொண்டு இருக்கிறாரு அண்ணா.
மறக்காம வேலை பிடிச்சி இந்த ப்ளூ கலர் கார்டை தெறிக்க விடுங்க.
இப்போ பாருங்க மகளே, அண்ணாச்சி எப்படி வெட்டி போறாரு. வம்பட்டியை தரடி பிடிச்சி வெட்டினா மகளே இன்னும் கொஞ்சம் வெட்டுப்பாடு மகளே. அண்ணாச்சி மாத்தமாக வெட்டி போறாரு. நல்லா கூறு வம்படி மகளே ஒரு மகளே. நம்மளே சும்மா கூறுனா அந்த மாதிரி கூறு நம்ம அண்ணாச்சி வெட்டுற வெட்ட.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே என்னென்ன மக்களே, இப்போ புல் என்ன மக்களே சாப்பிட்ற மக்களே, புல் இருந்தா மக்களே அதை வளரையும் விடாத மக்களே. என்னென்ன மக்களே, நீர் நீராய்க்கு போகிறனால மக்களே மண் இருந்து கொஞ்சம் வட நீர் அதை ராஜா எடுத்துக்கொள்ளு. இரண்டாய் பக்கத்துலேயே தட அதுக்கும் உணவு தேவைப்படும் தானே மக்களே. எல்லாத்துலேயும் பாதி பாதி எடுக்கிறபடியா மக்களே அதுக்கு பைத்தைகள் வளர கொஞ்சம் கஷ்டமாகியும் மக்களே. அதனால மக்களே நாங்கள் இப்போ புல்லு ஜாடுற மக்களே. பாருங்க அப்படி ஜாடுறன்றது.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த புல்லை சாடிட்டா மக்களே, அந்த புல்லு அந்த பைத்த டக்குன்னு வளரும், நமக்கு டக்குன்னு ப வளர்ச்சியும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா மக்களே, அதான் மக்களே இப்போ காரணம் மக்களே. அதான் அண்ணாச்சி இப்போ புல்லு சாடி கொண்டிருக்காரு மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே, நீங்கள் இந்த வீடியோ பாருங்க மக்களே, இன்னும் கொஞ்சம் பேருக்கு பகிர்ந்து ஷேர் பண்ணுங்க மக்களே. அதை உங்களுக்கு சப்போர்ட் ஆகிக்கும் மக்களே. ஓ மா மக்களே பாருங்க மக்களே, அண்ணாச்சி கொத்தெல்லாம் பார்த்து மக்களே, கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு போங்க மக்களே. பெல் பட்டனையும் தட்டிட்டுருங்க அப்படியே. அப்பா நம்ம போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் சேனலில் வரும். மறக்காம லைக்கையும் தட்டிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, எழுநூற்றி நாற்பத்தி நாலு சப்ஸ்கிரைபர் வந்து மக்களே. நீங்கள் வந்து
அதுங்க வந்து இந்த வீடியோ ஒரு தேவை நம்ம தேவை வந்து எந்த வீடியோ சப்போர்ட் செய்கிறேன்.
பறவைகளின் அருமையான இசையை கேளுங்கள். இப்போ பார்த்துப்பீங்க மக்களே, குருவிகளின் ஓசையை மக்களே பாருங்க மக்களே, அதுகளின் ஒற்றுமையாக இப்படி சிரிச்சு சிரிக்கன்னு மக்களே. அதே போல் மக்களே நம்மளும் அது அஞ்சறிவு உள்ள நாள் மக்களே சந்தோஷமாக வாழுது மக்களே. நம்மளும் அதே போல் மக்களே சந்தோஷமாக வாழணும். நம்ம இருக்கிற நாட்கள் மட்டும் நம்ம சந்தோஷமாக வாழ்க்கையை கழிக்கணும் மக்களே. துக்கமும் சில நேரங்களில் வரதான் மக்களே, இதையும் அதெல்லாம் நம்ம கடந்து போகணும் மக்களே. நம்மளோட பயத்தை எப்படி முளைச்சி வரும், எப்படி காய்ச்சி நிற்க போகுது, இதெல்லாம் மக்களே நம்ம வீடியோவில் பார்ப்போம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, மண் கூட்டினா தான் மக்களே இந்த பைத்தே நல்லா வரும் மக்களே. இப்போ பாருங்க மக்களே, புள்ளிச்சாடு என்னுடைய வா பியூட்டிஃபுல் எப்படி இருக்கிற மக்களே, வா என்ன வடியா மக்களே இருக்கிற பார்க்கும் பொழுது. விவசாயம் செஞ்ச மக்களே ஒன்று இயற்கையை ரசிக்கலாம் மக்களே. எங்களோட வெல்லாவெளி அம்மன்குள்ளே இந்த கிராமத்துக்குள்ளேயே நாங்கள் மக்களே பல இயற்கையில ரசிக்க மக்களே. அது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுத்தும் மக்களே.
வந்து இந்த வீடியோ முடிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திச்சுவேன். ஒன்று செல்லுங்க. ஒன்று பாய் பாய்.